பூசணியோட லீஃபு, வெள்ளை பூசணி சொல்லுவாங்களா, சாம்பாரி பூசணி, அதோட லீஃபு.
ம். ஆமாம்மா.
இது சாம்பாருக்கு பயன்படுத்துவாங்க.
ம்.
நம்ம ஜூஸ் மாதிரியும் அடித்து குடித்தோம்னா உடம்பு இளைக்கும். இதோட லீஃப் இதுதான்.
ம்.
காய் நான் உனக்கு அம்மா அந்த வீட்டில் போட்டப்போ கா காட்டினேன்ல, அந்த காயோட லீஃப் இது.
ஆமாம்மா.
பாப்பா, அம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்குறத கவனமாக தெரிஞ்சுக்க.
ம்.
இதுதான் சூரம்பத்தை. இந்த வவ்வா இதுகள்லாம் அடசலாக இருக்கிற இடத்துல இதை வந்து வெட்டி கட்டுனா வவ்வா வராதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதில் வந்து கருப்பு கருப்பாக பழம் இருக்கும்.
ம்.
காய் வந்து க்ரீன் கலரில் குட்டியாக இருக்கும். பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் முள் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதே சூரம்பத்தை பார்த்துக்க.
ஆமாம்மா. ம்.
இப்போ இதுதான் வந்து சக்கரை பூசணி.
ம்.
இதில் பச்சையும் இருக்குது, சிகப்பு இருக்குது.
ம்.
இதோட பிளான்ட்டை பாரு, இதோட லீஃப் இப்படி தான் இருக்கும்.
ம்.
இது பொங்கல் இந்த இந்த மாதிரி சீசனில் வந்து காய்க்கிறக்கூடிய காய்.
ம்.
இதோ இதை வந்து நம்ம வந்து
ம்.
பொரித்து சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
உனக்கு குக்கும்பை குப்பை மேனியோட பெனிஃபிட் தெரியும்லடா?
ம், தெரியுமா.
குப்பையில் முளைக்கக்கூடியது. ஆனால் நம்மளுடைய மேனியை வந்து ரொம்ப பளபளப்பாக வச்சுக்கிறோம்.
ஆ.
அம்மா நம்ம குளியல் பொடி செஞ்சோம்ல, குளிய புண்ணு பொடி சொறி சிரங்குதுக வராது.
சுத்தமாக வச்சுருக்கோம். ம்.
இதை யூஸ் பண்ணலாம். பாப்பா, இது வந்து கீரையாகவும் பயன்படுத்தலாம்.
ம்.
ஒட்டு முள், ஒட்டு முள் பயங்கரமாக குத்தும் காலுகளில்.
ம். ம்.
மாடும் சாப்பிடும், இதை நம்ம மனுஷனும் சாப்பிட்லாம். ஒட்டு முள்.
ம்.
பாப்பா, இதுதான் நாக்கடுக்கு செடி.
ம்.
பார்த்துக்க, இந்த கீரை சாப்பிட்லாம்.
ம்.
உடம்பு சூடை குறைக்கக்கூடியது. வயிற்றுல இருக்க புண்ணு, இந்த வாய் துர்நாற்றதுகளுக்கெல்லாம் இதில் வந்து ஒரு காய் மாதிரி நெட்டாக காய்க்கும்.
ம்.
அந்த காயை நம்ம காஞ்சதுக்கப்புறம் எடுத்தோம்னா கடுகு மாதிரி இருக்கும். இதை நல்லா பொடி பண்ணி சாப்பிட்லாம், துவையலாகவும் சாப்பிட்லாம்.